Ramadoss அத்தியாயம் ஓவர். ஒட்டுமொத்தமாய் அன்புமணி கையில் பாமக. ஐயா போன் போட்டும் எடுக்கலையாமே, என்ன நடக்குது? இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. பாமகவில் நடக்கிற மோதல் ஒவ்வொரு நாளும் தீவிரம் அடைஞ்சிட்டு வருது. அதே நேரத்தில் அன்புமணிக்கு ஆதரவு பெருகிட்டு வர நிலையில ராமதாஸ் புறக்கணிக்கிற மாவட்ட செயலாளர்கள், சார்பணி நிர்வாகிகளோட எண்ணிக்கையும் அதிகரிக்குது. ராமதாஸ் தொலைபேசியில தொடர்பு கொண்ட போது கூட மாவட்ட செயலாளர்கள் மற்றும் சார்பணி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை புறக்கணிச்சு இருக்கிறதும் வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. தமிழகத்துல முக்கிய அரசியல் கட்சிகள்ல ஒன்றான பாமக வட மாவட்டங்கள்ல மிக வலுவா இருக்கு. ஒவ்வொரு தேர்தலையும் அந்த கட்சியை தங்கள் கூட்டணிக்கு கொண்டு வர வேணும்னு தான் திமுகவும் அதிமுகவும் விரும்புறது வழக்கம். அந்த அளவுக்கு கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்தி வைச்சிருக்கவர் தான் ராமதாஸ். வன்னியர் சங்கத்தை கட்சியா மாற்றிய பல எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மத்திய அமைச்சர்களை உருவாக்கினவர். தொடர்ந்து தனது மகனையும் அரசியலுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். அன்புமணி ராமதாஸ் முதல் முறை எம்பி ஆன போது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராகவும் பதவியேற்றார். தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினாறு தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் தலைமையில பாமக எதிர்கொண்டது. அந்த தேர்தலில் தோல்வியை சந்திச்சாலும் தமிழகம் முழுவதும் வேட்பாளர்களை நிறுத்துச்சு பாமக. இதனை அடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலில் அதிமுக கூட்டணியில இடம்பெற்று பல ஆண்டுகளுக்கு பிறகு பாமக எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்குள்ள நுழைஞ்சாங்க. இது ஒரு புறம் இருக்க, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலை மையப்படுத்தி பாமகவுக்குள்ள உட்கட்சி விவகாரம் பிடிச்சிருக்கு. இளைஞரணி தலைவர் நியமனம் தொடர்பாகவும் கூட்டணி தொடர்பாகவும் நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ராமதாஸ் இடையே பிரச்சனை வெடிச்சிருக்கு. கட்சியோட தலைவர் நான் தான் ராமதாஸ் அறிக்கை விட
பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்ளுகிறேன்.
பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் நான் தானும் பேசி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சாரு அன்புமணி. தொடர்ந்து வன்னியர் சங்க மாநாடு நடைபெற்ற நிலையில அங்கதான் மோதல் உச்சத்தையே தொட்டுச்சு. பல லட்சம் தொண்டர்கள் திரண்டு இருந்த மாநாட்டுல ராமதாஸ் தேவையில்லாத விஷயங்களை பேசி குழப்பியதா தொண்டர்களை சொல்றாங்க. பல லட்சம் செலவு செய்து வந்தது குடும்ப பிரச்சனையை கேட்கவான்னு வன்னியர் சங்கத்தினர் சமூக வலைதளங்கள்ல கொந்தளிக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. இந்த நிலையில அன்புமணி ராமதாஸோட ஒப்புதல் இன்றி ராமதாஸ் மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள கூட்டத்தை கூட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட இருநூற்றி முப்பது மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் இருக்கிற நிலையில வெறும் பதிமூன்று பேர் மட்டும்தான் ராமதாஸோட கூட்டணிக்கு வந்திருக்காங்க. மேலும் மாநாட்டுக்கு வந்ததால களைப்புல இருப்பாங்கன்னு ராமதாஸ் சொல்லியிருந்தாரு. நேற்று நடைபெற்ற இளைஞரணி மகளிரணி கூட்டத்தையும் தொன்னூற்றி எட்டு சதவீத நிர்வாகிகள் புறக்கணிச்சாங்க. இரு கூட்டங்களுக்கு முன்னதாகவே ராமதாஸ் தரப்புல தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு கூட்டத்திற்கு வர வேணும்னு அறிவுறுத்தியும் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் அங்க போல. இதே போல மகளிர் அணி நிர்வாகிகளை தனித்தனியே அழைத்து பேசியும் நேற்றைய கூட்டத்தையும் அவங்க புறக்கணிச்சாங்க. அன்புமணி தரப்ப தொடர்பு கொண்டு எங்களுக்கு அழைப்பு வந்தது, ஆனா நாங்க செல்ல மாட்டோம், உங்க பின் தான் நிற்போம்னு சொல்லியிருக்காங்க. ராமதாஸோட வயது மற்றும் மனநிலையை பயன்படுத்தி குடும்பத்துல இருக்க சிலரும் கட்சியில இருக்க சிலரும் தவறா வழிநடத்துவதா ஏற்கனவே பாமகவினர் தொடர் புகார்களை எழுப்பினாங்க. மேலும் அது போகதான் இந்த நிலைமையில இந்த பிரச்சனையும். இது போக இந்நிலையில பாமகவுல ராமதாஸோட சகாப்தம் முடிவடைந்து கட்சி அன்புமணியோட முழு கட்டுப்பாட்டின் கீழே வந்துருச்சுங்கிறாங்க பாமகவினர். தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி அரசியல் கட்சியை உருவாக்குனவங்க தங்கள் வாரிசுகள் வந்த பின்பு அவர்களிடம் தேர்தல் கூட்டணி கட்சி கட்டுப்பாடு உள்ளிட்ட பொறுப்புகளை கொடுத்துட்டு மேற்பார்வை மட்டுமே செய்யறாங்க. கடந்த காலங்கள்ல ராமதாஸ் அப்படி செய்தாலும் சில நேரங்கள்ல நான் தான் கட்சி, கட்சியே நான் தான், நான் சொல்வதை தான் கேட்கணும்னு பேசினது அன்புமணியை மட்டுமல்ல கட்சி நிர்வாகிகளையும் அதிருப்தியில ஆழ்த்துச்சு.
இது நான் உண்டாக்குன கட்சி, நான் சொல்றதை கேட்கல, நான் யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
இந்த நிலையில தான் மாநாட்டுல ராமதாஸ் பேச்சு பலரையும் வேதனைக்கு உள்ளாக்க தற்போது ஒட்டுமொத்தமா அன்புமணியோட பின்னால் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க சில பாமகவினர்.
நமது ETamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.